குச்சொழுங்கைக்குள்ளால போகிறோம். எங்கே? பராக், செக் ரிப்பப்ளிக்கில் இருக்கிற ஒரு குச்சொழுங்கை. இந்த குச்சொழுங்கை எங்கே போகுதென்று நாங்கள் பார்ப்போம். இந்த செங்கற்களா, இவை என்ன கற்களால் அமைக்கப்பட்ட குச்சொழுங்கை. குச்சொழுங்கை, குச்சொழுங்கை, குச்சொழுங்கையாம். பராக்கில் உள்ள குச்சொழுங்கையாம். அங்காலே ஒரு பெரிய சேர்ச்சோ அல்லது பெரிய கட்டிடம் இருக்கிறதாம். அதை வந்து எந்த பக்கத்தால் பார்க்கிறதென்று யோசிக்க வேண்டுமாம். நாங்கள் வலது பக்கம் திரும்பி போகலாம் என்று யோசிக்கிறோம். குச்சொழுங்கை, குச்சொழுங்கை, குச்சொழுங்கையாம். குச்சொழுங்கை, குச்சொழுங்கை, குச்சொழுங்கை. பெரிய ஒரு சர்ச் இருக்கிறது.
들어가지 말까요?
குச்சொழுங்கை, குச்சொழுங்கை, குச்சொழுங்கையாம். குச்சொழுங்கைக்குள்ளால வெளியால வந்து விட்டோமாம். குச்சொழுங்கை, குச்சொழுங்கை, குச்சொழுங்கை முடிந்து விட்டதாம். நன்றி, நன்றி.